விஜய் சேதுபதி அவர்களுடைய முன்னிலையிலேயே கதறி அழுத திவாகர். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா அப்படிங்கிறதுக்கான பதிலை இந்த வீடியோவுடைய முடிவுல சொல்றேன். அதுக்கு முன்னாடி திவாகர் அவர்கள் என்ன செஞ்சாரு அப்படின்னா, விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட கானா வினோத்தோட எனக்கு பெரிய டார்ச்சரா இருக்கு, இரவெல்லாம் என்ன தூங்க விடாம மென்டல் டார்ச்சர் பண்றாரு கானா வினோத். கானா வினோத் என்னுடைய புகழை பயன்படுத்தி அவர் புகழடையணும்னு நினைக்கிறாரு. இது மாதிரி கேவலமான விஷயங்களை எனக்கு எதிராக கானா வினோத் பண்ணிக்கிட்டு இருக்காரு என்கிற குற்றச்சாட்டை விஜய் சேதுபதி அவர்களுக்கு முன்னால வைக்கிறாரு தர்பூசணி திவாகர். விஜய் சேதுபதி அவர்கள் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ற விதமாக, திவாகர் வந்து ஒரு ஈஸி கோயிங் பர்சனா இருக்காரு, அவர் காமெடி ஃபன்னா எடுத்துக்கிறாருன்றதுக்காக அத்து மீறி அவர்கிட்ட நடந்துக்கலாம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது அப்படின்னு கானா வினோத் தலையில நறுக்குன்னு ஒரு குட்டையும் வச்சிருக்காரு. கானா வினோத் இந்த திவாகர் இவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன் ஒரு hit combo of Bigg Boss season 9 Tamil அப்படின்னு சொல்லலாம். அந்த இரவை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்பட்டதுண்டு. ஏன்னா அந்த இரவு அப்படிங்கிறது மிகப்பெரிய என்டர்டைன்மெண்ட்டாக ஃபன்னாக வேற லெவல்ல ஒரு எலவேஷன் இந்த ஷோக்கு கிடைத்த இரவாக போச்சு. ஜோசியம் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி கானா வினோத் இவரோட கையை, திவாகரோட கையை பிடிச்சிக்கிட்டு கும்பலக்கா கும்பலக்கா கும்பல கும்பாலே அப்படின்னு அவர் பாட்டு பாடினதா இருக்கட்டும், கும்ப லக்கணம் 18ஆம் பாதம்னு இவர் சொன்னதா இருக்கட்டும், எனக்கு எத்தனை குழந்தை பிறக்கும், 2 குழந்தை பிறக்கும், ஒன்னொன்னா தான் பிறக்கும்னு அவர் சொன்னதா இருக்கட்டும், இது மிகப்பெரிய அளவுல ஆடியன்ஸாட ஃபன் கண்டென்ட்டாக கொண்டாடப்பட்டது. ஆனா நாள் ஆக ஆக இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல கருத்து மோதல் அப்படிங்கிறது உருவாகி இப்ப ரெண்டு பேரும் எதிரெதிர் துருவத்துல நிக்கிறாங்க. குறிப்பாக இந்த கானா வினோத் அவர்கள் கமருதீனுக்கு ஆதரவாக திவாகரை பல இடங்கள்ல வச்சு செஞ்சு விட்டுருக்காரு. திவாகர் கேமராக்கு முன்னாடி போய் நின்னுக்கிட்டு கையிலேயே அப்படி கட்டிக்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டும் ஆட்டிக்கிட்டு இருப்பாரு. அப்ப கானா வினோத் கேமராக்கு முன்னாடி வந்து நின்று இந்த ஆய் போன குழந்தைங்க எல்லாம் இப்படிதான் சார் வந்து பண்ணி மம்மி மம்மி வந்து என்ன கழுவி விடு மம்மி அப்படின்னு சொல்லும் அப்படின்னு பங்கமா கலாய்ச்சிருப்பாரு திவாகரை. இது மாதிரி தொடர்ந்து திவாகரை கலாய்க்கிறது, திவாகர் அவருக்கு வந்து கவுண்டர் கொடுக்கறது இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல திவாகரால கானா வினோத்தை எதிர்த்து பேசவோ கலாய்க்கவோ முடியல. இந்த ஸ்கூல் பசங்கள்லாம் டீச்சர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கல்ல, மிஸ் மிஸ் என்ன இவன் அடிச்சுட்டான் மிஸ் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட ஒப்பாரி வச்சிருக்கிறாரு நம்மளுடைய வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர். அவங்களை எதிர்த்து உனக்கு பேச முடியல அப்படின்னா நீ எல்லாம் எதுக்கு பிக் பாஸ்குள்ள போற? அங்க இருக்கவன் 10 பேரா இருந்தாலும் தனியாளா நின்று சமாளிக்கணும்டா. அவதாண்டா ஒரு வெற்றியாளர்களுக்கு அழகு. இவனையும் ஒரு கூட்டம் ஆதரிச்சுக்கிட்டு திவாகருக்கு ஃபயர் விட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கு. கானா வினோத்தோட கவுண்டரையே உன்னால சமாளிக்க முடியல, நீ எப்படி அங்க இருக்கக்கூடிய எல்லா கண்டாஸ்டன்ட்டையும் சமாளிச்சு நீ பிக் பாஸ்ல அப்படியே கோப்பையை வாங்கி கிழிச்சிட போற? அதுக்காக கானா வினோத் அவர்கள் மேல தப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஓவர் போர்டா தான் போய் கலாய்க்கிறாரு. ஆனா தூக்கத்தை வந்து நான் தொலைச்சிட்டேன், நைட்டெல்லாம் என்ன தூங்க விடாம டார்ச்சர் பண்றான் அப்படின்னு இந்த திவாகர் குற்றச்சாட்டு வைக்கிறான்ல கானா வினோத் மேல. எத்தனை இரவுகளை கானா வினோத்து தூக்கத்தை தொலைத்து உன் தலையை அமுக்கி விட்டு உன்னை தூங்க வச்சுட்டு அந்த ஆள் படுத்து தூங்கியிருப்பான். உனக்கெல்லாம் கொஞ்சமாவது நன்றி அப்படின்னு ஒண்ணு இருக்காடா? ஏன்டா தர்பூசணி திவாகர், உனக்கு அந்த ஆள்கிட்ட பிரச்சனைனா நேரடியாக, யோ நீ இந்த மாதிரி பண்றது எனக்கு பிடிக்கல, இது வந்து காமெடின்றது ஒரு அளவுக்கு தான், எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கு, நம்ம இதோட நிறுத்திக்கிருவோம் அப்படின்னு நீ அவர்கிட்ட சொல்லி, ஒருவேளை அவர் கேட்கல அப்படின்னா நீ விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட சொல்லியிருக்கலாம். விஜய் சேதுபதி முன்னாடி நின்னுக்கிட்டு நீ வந்து ஒப்பாரி வைக்கிற அப்படின்னா அவர் மட்டும் உனக்கு நீதியை வாங்கி கொடுத்துட போறாரா? இப்ப விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு, இப்ப கானா வினோத் அதை கடைபிடிச்சிட போறாரா? கமருதீனு அதுக்கப்புறம் துஷாரு ரெண்டு பேரும் விஜய் சேதுபதி முன்னாடி நின்று அடிச்சுக்கிறானுங்க, ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சபரி கையை கூப்பிட்டு காட்டிட்டு இருக்கான், யோ விஜய் சேதுபதி வந்துட்டாரியான்னு. அவர் வந்தா எங்களுக்கு என்னடா, நாங்க சண்டை போடுறத போட்டுக்கிட்டு தான்டா இருப்போம் அப்படின்னு துஷாரும் கமருதீனும் விஜய் சேதுபதியை மதிக்காம சண்டை போட்டுட்டு இருக்காங்க திவாகரு. இப்ப அவர் சொன்னதும் இங்க உள்ள இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே கேட்டுற மாதிரி, விஜய் சேதுபதிக்கு பயப்படுற மாதிரி. என்னங்கடா இந்த தர்பூசணி மேலேயே பொம்பளை கேஸ் இருக்கு. பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டலாம் அத்து மீறி நடந்துக்கிறான் அப்படின்னு அடுக்குனா அடுக்கிக்கிட்டே போலாம். பார்வோட தோல்ல சாஞ்சுக்கிட்டு தங்கம் செல்லோன்னு சொன்னது, கண்ணழகின்னு சொன்னது, அப்சரா அப்படிங்கிற எவிட்டாய் போன அந்த டிரான்ஸ்ஜெண்டர் பொண்ணை மோந்து பார்த்தது, சுபிக்ஷா கிட்ட கல்யாணம் பண்ணிக்கலாமா, பக்கத்தூர் பொண்ணு தானே கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிக்கலாம்னு சொன்னது, இது மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். பாத்ரூம் கதவை திறந்து காலை கடனை கழிச்சுக்கிட்டு இருந்த பெண்ணை பார்த்தது, இது மாதிரி எக்கச்சட்ட குற்றச்சாட்டுகள் திவாகர் மேலேயே இருக்கு. அதுக்கு இவங்க பஞ்சாயத்து பண்ணி தீர்ப்பு சொன்னாங்களான்னு கேட்டா இல்ல. மாறாக இந்த திவாகருக்கு மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த விஜய் டிவி. அதுக்கு இந்த விஜய் சேதுபதி ஒத்து ஊதிக்கிட்டு இருக்காரு. அங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் ஏமா இது மாதிரி அந்த ஆள் நடந்துக்கிறாரே, இது ஓகேவா உங்களுக்கு அப்படிங்கிறத கேட்காம அங்க வந்து சொல்றாங்க பெண்கள், ஆக்சுவலா பாத்தீங்கன்னா sir we feel safe with Diwakar sir அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம ஆதரிச்சு பேசணும்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏமா அவன் பண்றது உங்களுக்கு ஆக்வர்டா இல்ல? போய் மோந்து பாக்குறானே பக்கத்துல நின்றுட்டு ஒரு பொண்ணு மேல. இதே மாதிரி வெளியில ஒரு பஸ் ஸ்டாப்ல நிக்கிற ஒரு பொண்ணுகிட்ட அவன் பண்ணிட முடியுமா? பண்ணியிருந்தானா காவல்துறை அவனை கூட்டிட்டு போய் காயடிச்சிருக்குமா இல்லையா? ஆனா பிக்பாஸ் வீட்டுக்குள்ள அவன் அதை பண்ணிட்டு எளிதில் அவனால இருக்க முடியுது, சர்வே பண்ண முடியுது. அங்க இருக்கக்கூடிய பெண்களும் இவனுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. விஜய் டிவி என்கிற மாமா டிவி இவன் பண்ற விஷயத்த நார்மலைஸ் பண்ணுது அப்படின்லாம் நினைக்கும் போது நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இவன் மேலேயே 1008 பொம்பளை கேஸு, இவன் கானா வினோத்துக்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்றானா, இவன் திவாகருக்கு ஆதரவான நீதியை விஜய் டிவி பெற்றுக் கொடுக்குறாங்களாம். ஆக மொத்தத்துல இந்த சீசன் அப்படிங்கிறதே ஒட்டுமொத்த கழுசடைகளை வச்சு கட்டமைக்கப்பட்ட ஒரு சீசனாக மாறிடுச்சு. சரி, இந்த திவாகர்ன்றவன் விஜய் சேதுபதி முன்னிலையில கதறி அழுதானான்னு கேட்டா இல்ல. அவன் எப்படி அழுவான்? அவனுக்கு மத்தவங்களை அழ வச்சுதானே பழக்கம். நல்ல கல்லு மாதிரி கிடக்குறான் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள. அவனை எளிதில வெளியில தூக்கி எல்லாம் போட முடியாது. உள்ள இருக்கிறவங்க இந்த திவாகரை என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாங்க. இந்த கமருதீன்றவெல்லாம் முட்டி மோதி என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டான், ஒன்னும் அசைக்க முடியல அவனை. பிக்பாஸ் வீட்டுக்குள்ள ஒயில் கார்டு கண்டஸ்டன்ட் வந்துதான் இந்த திவாகருக்கு காயடிக்கணும் அப்படின்னு எழுதி இருந்தா அதை யாரால மாத்த முடியும்? நிறைய பேரு ஜெய்மணி வேல்னு ஒருத்தன் இருக்கான்யா, அவன் தான் திவாகருக்கு கரெக்டான ஆளு, அவனை இன்டர்வியூ எடுக்கிறேன்னு சொல்லி அவனோட ஆபீஸ்க்குள்ள வச்சு அவனை லாக் பண்ணி வேற லெவல் சம்பவத்தை ஜெய்மணிவேல் பண்ணி விட்டுருந்தான். அவனை போன்ற நபர்களை ஒயில் கார்டு கண்டஸ்டண்டா பிக்பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்புங்க அப்படின்னு நிறைய பேர் என்னுடைய வீடியோக்கு கீழேயே கமெண்ட் செக்ஷன்ல போட ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா இந்த மாமா டிவி அப்படி ஒரு விஷயத்த செய்ய மாட்டாங்க. இவங்க வேற ஒரு 4 கண்டஸ்டன்ட்டை செலக்ட் பண்ணிட்டாங்க. 2 ஃபேஸ்ல 8 கண்டஸ்டன்ட்டை இவங்க அனுப்புறதுக்கான திட்டங்களையும் தீட்டியிருக்காங்க. அந்த 8 பேர்ல யாராவது ஒருத்தர் இவனுடைய அட்டூழியம், அல்சாட்டியம், இவன் பண்ணக்கூடிய மொள்ளமாரித்தனம், முடிச்சவைக்குத்தனம் எல்லாத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு போட்டியாளராக யாராவது வந்தாங்கன்னா அவங்க தான் பிக் பாஸ் சீசன் 9 டைட்டில் வின்னராக இருப்பாங்க. ஏன்னா இந்த ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ஸுக்கும் மிகப்பெரிய சேலஞ்சாக, அச்சுறுத்தலாக மாறி இருக்கக்கூடிய நபர் திவாகர். நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்டா, என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு பிக் பாஸுக்கு தண்ணி காட்டுறான். பிக் பாஸ் ஆடியன்ஸை சேலஞ்ச் பண்றான். விஜய் சேதுபதி எனக்கு எகெயின்ஸ்டா உன்னால ரெட் கார்டு எடுக்க முடியாது அப்படின்னு சவால் விட்டுட்டு கில்லி மாதிரி உட்காந்துருக்கிறான் இந்த திவாகர்ன்றவன். அப்போ யார் அவனை எதிர்த்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வேற லெவல்ல ஒரு சம்பவத்தை பண்றாங்களோ அவங்களுக்கு தான் மக்கள் ஆதரவு மிகப்பெரிய அளவுல கிடைக்க போகுது. அந்த நபர் பிக் பாஸ் சீசன் 9 டைட்டில் வின்னராக ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. கமருதீன், கானா வினோத், சபரி இவங்க எல்லாருமே திவாகர் அப்படிங்கிற ஒரு நபர்கிட்ட தோத்து போய் தான் நிக்கிறாங்க இப்ப வரைக்கும் அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. அவங்க மட்டும் இல்ல, சேனல் விஜய் சேதுபதியிலிருந்து அனைவரும் திவாகர் என்கிற நபர்கிட்ட தோத்து போய் நிக்கிறாங்கன்றதான் மறுக்க முடியாத உண்மை. ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ட் யாராவது உள்ள போய் திவாகருக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள் என்கிற நம்பிக்கையோடு let me complete this video. And Mister Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த கானா வினோத் மற்றும் திவாகருடைய கண்டென்ட் பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See you in the next video. Bye bye.